இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ கொடுத்துமே. அனைவருக்கும் ஆடி 18 நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ ஆடி மாதம் தான் எடுத்துகிட்ருக்கு. ஆடி 18க்கு ஆடி மாதம்னு சொல்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் கத்திரிக்காய், பொரியல் தட்டக்காய் இதெல்லாம் அறுவடைக்கு இருக்குது. முள் கத்திரி இருக்குங்க மெயினாக, அதுதான் அறுவடை பண்ண போகிறேன். வேறு கத்திரியெல்லாம் எதுவும் இல்லை. வேறு கத்திரி செடிங்க பாருங்கள், இது ஒரு ரகம், அது முள் கத்திரி. அவரைக்காய் செடியெல்லாம் பூ எடுத்திருக்கு. பொரியல் தட்டக்காவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்கு. இந்த கத்திரி செடியுமே நல்லா இருக்குங்க, பூ எடுத்துகிட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இந்த கத்திரிக்காயில் ஒன்று வந்திருக்கு பாருங்கள், மொத மொத இந்த ரகம் ஒன்று போட்டிருக்கேன். ஒரு காய் இருக்குது, மறைஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு இதுவும் அதே கத்திரி தான். இது ப்ளூ கலரு, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளூ. இதுவும் அதே கலரு தான். நான் வந்து ஒரு 3-4 ரகம் நாற்று விட்டேன். இந்த செவ்வந்தி பாருங்கள் நல்லா இருக்குது. இந்த கத்திரி செடிங்க எல்லாமே நல்லா இருக்குது. காய்கறி செடிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. அப்புறமேட்டுக்கு இந்த கருவேப்பந்தழை செடி ஒரு சின்ன டப்பாவில் நான் வச்சுருந்தேன்னா, சரி செடி நல்லா தழைஞ்சிச்சா நமக்கு கருவேப்பந்தழை தேவைப்படுது. எங்கள் இதில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இருந்தாலும் நான் மொட்டை மாடியில் தானே வச்சுருக்கேன், தோட்டத்தில் வைக்கல. இல்லை தோட்டத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆகாதும்பாங்க. சரி ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். நல்லா தான் இருக்குது. இதுவுமே முள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. அப்புறம் அடுக்கு மல்லி தளிர் ஒவ்வொன்றும் எடுத்திருக்கு. இந்த அவரை பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி ஊர் அவரை போட்டதில் ஒரு இது ஒரு ரகம், இது எல்லாம் ஒரு ரகம். இதில் ஒரு 2 செடி முளைச்சிருக்கு. நமக்கு 2 செடியே போதுமான அளவு. கத்திரி செடியும் பாருங்க முளைக்கிது. முள்ளு கத்திரி தான் நினைக்கிறேன், வேணா பிடுங்கி வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், திராட்சை பூ எடுக்குது. இது பூவாக பிஞ்சான்னு தெரிலைங்க. எனக்கு திராட்சை கொடிக்கு செட் ஆகலை. நான் வச்சு இது 1.5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும், அப்படியே தான் இருக்குது. நானும் எல்லா எருவும் கொடுத்து பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூ எடுத்திருக்கு. அப்புறம் கொஞ்சம் கட் பண்ணியும் விட்டுட்டேங்க. திராட்சை கட் பண்ணி விட்டு பார்க்கலான்னு கட் பண்ணேன், இப்போ தான் பூ எடுத்திருக்கு. அப்புறம் அந்த பக்கம் ஒரு முள் கத்திரி இருக்குது, கட் பண்ணிக்கலாம் வாங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் பூவை கொஞ்சம் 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 தான் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஏன் வீடியோ சரியாக போடுறதில்லன்னா எங்கள் அண்ணன் பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, அதனால் அங்கேயே போயிட்டு கொஞ்சம் டைம் இல்லை. அடினியம் இங்கே வச்ச செவ்வந்தி நல்லா தளிர் எடுத்திருக்கு, வெள்ளை கலரு. மறுபடியும் கூட போடலாம் பதியம்.
போடணும். கொஞ்சம் எல்லாம் டைம் இங்கே இல்லை. இந்த செவ்வந்தியும் நல்லா இருக்குது. சப்போட்டா, கொய்யா, அப்புறம் ஸ்வீட் லெமனு. இது என்ன, ஐயோ பேர் மறந்து போச்சு, அடிக்கடி வந்தது. என்ன செடின்னா அத்தி. அத்தி டக்குன்னு ஞாபகம் வர்றதில்லைங்க. அத்தி நல்லா தளிர், 3 தளிர் எடுத்திருக்கு. இங்கே மேலே எல்லாம் தளிர் எடுத்திருக்கு. மினி ஆரஞ்சுமே நல்லா இருக்குது. இந்த புதினாவும் பார்க்கலாம், வந்தால் வரட்டும், இல்லைன்னா மறுபடியும் எப்படி இருந்தாலும் வாங்குவோம்ல, அதில் கூட நட்டால் வந்துடும். கடையில் வாங்குகிற புதினா நட்டோம்னாவே வந்துடுங்க. மண்ணெல்லாம் கொட்டி வச்சுருக்குங்க. காய்கறி ஒரு டப்பா நிறைய இருந்துச்சு, காய்கறி கம்போஸ்ட்டு, அதை கொட்டி இங்கே மூடி வச்சுருக்கேன். இப்போ எருவு கொஞ்சம் கொண்டாந்து கலக்கி விட்டு மறுபடியும் கொஞ்சம் செவ்வந்தி தான் வைக்க போகிறேன். கத்திரிக்காய், அப்புறம் இருவாச்சி மல்லி அறுவடை பண்ணிக்கலாம். நான் பூவுமே பறிக்கலைங்க. இந்த பூவெல்லாம் பாருங்கள், பழைய பூவு. அறுவடை பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு 3 ட்ராகன் இருந்துச்சு, அதெல்லாம் நேற்று 2 பூத்துருந்துச்சி, இன்றைக்கி ஒன்று பூத்துருக்கு பாருங்கள். நல்லா அழகாக பெருசாக எவ்வளோ அழகாக இருக்குது. காலையில் நல்லா இன்னும் பெருசாக இருந்திருக்கும். இன்றைக்கி டைம் இல்லை, சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வரக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. இந்த செடியில் இருந்தது நேற்று பூத்துருச்சு. நேற்றுமே வரக்கு டைம் இல்லை, நான் பாலினேஷனே பண்ணவே இல்லை. என்ன நடக்குதோ பார்க்கலாம். இந்த தடவையாசி காயாக மாறுமோ மாறாதோ தெரிலை. பாரிஜாதமும் பாருங்கள், நேற்று பறிக்கலை, 2-3 நாளாகவே வரல. மழை வந்துச்சு, லைட் லைட்டாக தண்ணி விடுற பிரச்சனை இல்லை, அதனால் வரல. லைட் லைட்டாக ஒரு கால் அளவு மழை இருக்க வந்துக்கிட்டு இருந்தது 2 நாளாக, அதனால் தண்ணி விடுற பிரச்சனை இல்லை. அப்படியே அந்த பக்கம் போல் வாங்க. இந்த கத்திரி செடியும் நல்லா இருக்குது, அதில் பிரண்டை வச்சுருக்கேன். இந்த செடியும் நல்லா இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற ஃபுல்லுமே ரோஸ் செடிங்க தான், ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா பராமரிப்பு கிடையாது. இந்த செவ்வந்திங்க எல்லாமே நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. அதுலேயே பார்த்தீங்களா பாலக்கீரை முளைச்சிருக்கு. எல்லாமே தழைஞ்சி வச்சு அதில் இருக்கிற புல்லெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடணும்.
என்ன கொஞ்சமாக ரோஸ் இருக்குங்க, இதை பறிச்சிக்கலாம். இதெல்லாம் பழசு, எல்லாம் உதிருது. இதுலேயே பாருங்கள், ஒரு பொரியல் தட்டக்காய் முளைச்சிருக்கு. பராமரிப்பு பண்ணுறது இல்லைங்க கொஞ்சம் நாளாகவே. என்னென்னா எல்லாம் வெளியில் போகிற சோழி, இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுது. இப்போ பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, ஏதோ ஒன்று சோழி வந்துகிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் நாளாகவே பராமரிப்பு இல்லாததுனால தான் இப்படி இருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை கிடச்சிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. அங்கே ஒரு ரோஸ் இருக்குது, பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள், பேபி செம்பருத்தி மறந்துட்டு. இதில் ஒரு கத்திரி நாற்று தானாக முளைச்சிது, அது வந்துகிட்ருக்கு. அப்புறம் தளிரும் பாருங்க எடுத்துருக்கு, ரெட் ரோஸ். அவ்வளோதான். வெள்ளை கலர் ரோஸ் இருக்குது, ஆனால் இதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை முடிஞ்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.